இக்கதையின் தலைப்பு இதயத்தின் காயம். இது ஒரு விளையாட்டு வீரன் வாழ்க்கையில் நடந்த பின்னணியே. இவன் ஒரு கால்ஃப் விளையாடுகிற விளையாட்டு வீரன். இவனை சுற்றி என்னென்ன நடக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். இவன் தினசரி காலையிலும் மாலையிலும் அவன் டெய்லி விளையாடப் போவான். அப்படி விளை அந்த இடத்திலே விளையாடும் போது அநேக வாலிப பிள்ளைகள் அந்த கிரவுண்ட் முழுக்க இருப்பார்கள். அவர்கள் அந்த பாலையெல்லாம் கலெக்ட் பண்ணுவது அவர்கள் வேலை. இப்படி இவன் விளையாடும் போது இவன் இருக்கின்ற இடத்திலே ஒரு சிறு பையன், அவனுடைய வயது தேர்ட்டீன் ஆர் ஃபோர்டீன் இயர்ஸ் தான் இருக்கும். எல்லாமே அங்கே சிறு சிறு வாலிப பிள்ளைகள் தான் அந்த பாலை கலெக்ட் பண்ணக்கூடியவர்கள். இவன் விளையாடுகின்ற இடத்திலே இந்த ஒரு சிறு பையன் இவன் விளையாடுவான். விளையாடும் போது அந்த பால்ஸ் எல்லாம் எங்கே போகிறது அவன் கலெக்ட் பண்ணுவான். அப்படி அவன் கலெக்ட் பண்ணுவது அவன் காலையிலே வந்து விடுவான். ஏர்லி மார்னிங் வருவதா அந்த குழந்தைகளும் அங்கு வந்து விடுவார்கள். இப்படி வரும்போது ஒரு டைம், அந்த மார்னிங் டைம், பிரேக்ஃபாஸ்ட் டைம், அந்த நேரத்திலே ஒரு பெண் வந்து அந்த குழந்தையை அழைப்பாள். தம்பி என்று அழைப்பாள். அவள் அக்கா இதோ வந்துவிட்டேன் என்று அவன் போய் வருவான். இப்படிதான் தினசரி நடக்கிறது. இந்த தம்பி என்று அழைக்கிற சத்தமும் அக்கா இது வந்துவிட்டேன் என்ற அந்த சத்தமும் இவன் செவியிலே எட்டும். தினசரி இது நடக்கிறது. ஒரு நாள் இது இந்த சத்தத்தை தான் அவன் கேட்டானே தவிர இதை எப்படியாவது பக்கத்திலே போய் அதை யார் என்று பார்க்க வேண்டும் என்று அந்த இடத்தை விட்டு அந்த பெண் வந்து அழைக்கின்ற அந்த இடத்திலே அவன் விளையாடத் தொடங்கினான். இதுவரையிலே சத்தத்தை கேட்டவன் இப்பொழுதோ அந்த பெண் இருக்க அந்த பெண் எங்கே அழைக்கிறாளோ அந்த இடத்திலே வந்து விளையாடுவதனால் அந்த பெண் வந்து தம்பி என்ற போது அந்த பெண்ணை அவன் பார்க்கிறான். அவள் மிகவும் சிறுமைப்பட்ட ஒரு பெண், ஆனால் பார்ப்பதற்கு அவ்வளவு ஒரு அழகுள்ளவளாய் இருக்கிறாள். அப்பொழுதுதான் இவன் யோசித்தான், பணக்காரர்கள் அழகு என்று சொல்வார்கள், இல்லை, மிகவும் எளிமையானவர்கள் கூட எவ்வளவு அழகாக இருக்கிறார்கள் என்று உள்ளத்திலே நினைத்தான். அவள் கூப்பிட்டு விட்டு போய்விட்டாள். அந்த பையன் போய்விட்டான். இப்படி தினசரி இது வழக்கமாக இருப்பதனால் அன்று ஒரு நாள் இப்படிதான் அவன் விளையாடாமல் அமைதியாக இருந்தான். அப்பொழுது இந்த பையன் வந்து கேட்கிறான், சார் நீங்கள் விளையாடவில்லையா என்று கேட்கிறான். இல்லை, நான் விளையாடவில்லை. ஏன் சார், உடம்பு சரியில்லையா? உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா? நான் போய் வாங்கி வரவா என்று கேட்கிறான். அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறான். சார், நீர் விளையாடவில்லை என்றால் இந்த என்னுடைய வருமானம் போய்விடுமே, நீங்கள் விளையாடினால் தானே எனக்கு வருமானம் என்று சொன்னான். ஏன், உனக்கு எப்படி அது வருமானம் என்று கேட்டான்.
நாங்கள் எல்லாம் இங்கு ஒரு குரூப் இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கு இத்தனை பேர், ஒரு ஐந்து பேருக்கு ஒருவர், ஐந்து பேருக்கு ஒருவர் என்று கணக்கு. என்னுடைய கணக்கிலே நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் விளையாடவில்லை என்றால் அந்த வருமானம் எனக்கு இல்லை என்று அவன் மிகவும் கவலையோடு கூட சொன்னான். அவனுக்கு அது மன வருத்தமாக இருந்தது. அப்பொழுது அவன் சொன்னான், ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவு என்று. இல்லையா சார், விளையாட்டை பொறுத்தது என்றான். சரி, இன்று உனக்கு நான் தருகிறேன், போதுமா என்றான். Thank you sir என்று சொல்லிவிட்டான். அன்று அந்த பணத்தை கொடுத்து விட்டான். அவள் அக்கா அழைப்பதற்கு முன்பாக அவன் போய்விட்டான். ஏனென்றால் இவன் விளையாடவில்லை. அடுத்த நாள் இவன் அதே போல் அந்த இடத்திலே விளையாடும் போது அந்த மகள் வந்து கூப்பிட்டாள். தம்பி வா சாப்பிடலாம் என்று சொன்னாள். அக்கா இதோ வந்துவிட்டேன் என்று போனான். அப்பொழுதுதான் அவன் கேட்கிறான், அது யார், உன் சகோதரியா என்று கேட்கிறான். ஆம் சார், என்னுடைய அக்கா என்றான். சரி, போய் சாப்பிட்டு விட்டு வா என்று சொன்னான். அப்பொழுது அந்த பெண் கேட்டாள், சார் சார் சாப்பிடவில்லையா என்று. இல்லை, நான் வீட்டில் போய் சாப்பிடுவேன் என்றாள். நாங்கள் எல்லாம் ஏழைகள், எங்கள் வீட்டு உணவை நீங்கள் சாப்பிட மாட்டீர்கள் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்றாள். அவள் போய்விட்டாள். அவள் போய் தன் தாய்க்கும் தன் சகோதரனுக்கும் அந்த காலை உணவை கொடுத்துவிட்டு அவனுக்கென்று ஒரு டப்பா, ஒரு சின்ன டப்பாவுக்குள்ளே அடைச்சி ஒரு ஸ்பூனை போட்டு கொண்டு வந்து அவள் கொடுத்தாள். சார், இது எங்கள் வீட்டு உணவு, நீங்கள் சாப்பிட மாட்டீர்கள், எனக்கு மனம் கேட்கவில்லை, அதனால் கொண்டு வந்தேன், சாப்பிடுங்கள் என்று சொன்னான். பரவாயில்லை கொடு, நான் சாப்பிடுகிறேன் என்றான். இல்லை, எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறார்கள், இங்குள்ளவர்களை வந்து விளையாடுபவர் எல்லோரும் மிகவும் பெரிய பெரிய பணக்காரர்கள், அவர்கள் விளையாடுவார்கள், ஏழைகள் நாம் அதை பார்ப்போம், அதுதான் நம் வருமானம் என்று சொல்வார், என் அம்மா சொல்லியிருக்கிறார்கள் என்று அவள் சொன்னான். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நானெல்லாம் சாதாரண ஆள்தான். இல்லை இல்லை, என் அம்மா சொன்னது அதுதான் உண்மை என்று அவள் போய் போகவில்லை. பக்கத்தில் நின்று கொண்டிருந்தான். அவன் போக்ஸை திறந்தான், சாப்பிட ஒரு ஸ்பூன் எடுத்தான். அவனுக்கு பிடிக்காததினால் எனக்கு போதும் என்று கொடுத்து விட்டான். அவ்வளோதான். இது தினசரி இந்த ஒரு வழக்கம். அந்த மகள் என்ன செய்தாலும் அந்த காலை வேளையிலே அந்த நைன் ஓ கிளாக் அந்த மகனை அந்த பணக்கார வாலிபன் கொண்டு வந்து தருவாள். அவன் அதை இப்பொழுதெல்லாம் விரும்பி சாப்பிட ஆரம்பித்தான். அதற்கு காரணம் இவருடைய ஏழ்மை அவன் உள்ளத்தை தொட்டதே. இவ்வளவு வறுமையிலே இருக்கிறார்களே, இந்த குழந்தை கொண்டு போய் கொடுத்தால்தான் அந்த வீட்டு வருமானம். எவ்வளவு பாவம், ஏழ்மை என்றால் ஏழை என்றால் இப்படித்தான் இருப்பார்களோ? ஏனென்றால் அவன் ஏழைகளை குறித்து அவனுக்கு தெரியாது. அவ்வளவு ஒரு பணக்கார வாழ்க்கை அவன் வாழ்வதனால் ஏழைகள் இப்படிதான் இருப்பார்களா, இதை சம்பாதித்து தான் இதில் வரும் வருமானத்தான் அந்த குடும்பமா என்று அவன் சிந்திக்க ஆரம்பித்தான்.
வேறு ஒன்றும் சொல்லவில்லை. இது தினசரி நடக்கிறது. ஒரு நாள் இவன் இப்படி விளையாடாமல் அமைதியாக இருந்தான். அப்பொழுது அவள் அவளாகவே வந்து கேட்டாள், சார் நீங்கள் விளையாடாமல் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? இல்லை, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டான். அப்பொழுது அந்த சிறு பையனும் அந்த இடத்திலே வந்தான். ஏன் சார் விளையாடவில்லை என்று கேட்டான். ஒன்றுமில்லையடா அப்படின்னு சொன்னான். இல்லை சார், ஏதோ அமைதியாக இருக்கிறீர்கள், உடல் சரியில்லை தானே என்று சொன்னான். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டான். அன்று போய்விட்டான். அவன் உள்ளுக்குள்ளாக ஒரு எண்ணம், நமக்கும் அந்த பொண்ணுக்கும் வயசு வித்தியாசம் நிறைய இருக்கிறதே, பரவாயில்லை, நம் அம்மாவிடம் சொல்லி பார்க்கலாமே, அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளட்டமா என்று. அம்மா சரி என்றால் அந்த பெண்ணை திருமணம் செய்தால் அந்த குழந்தையை படிக்க வைக்கலாம், ஒரு குடும்பம் வறுமையிலிருந்து நீக்கப்படுமே என்று அவன் உள்ளத்திலே நினைத்தான். அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. தினசரி அந்த பெண் அவனுக்கு கொண்டு வந்து தருவாள், அவனும் சாப்பிடுவான். அவள் சிரிப்பாள், இவள் சிரிப்பாள், இப்படிதான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் இவர்கள் இப்படியாக பழகி கொண்டு இருக்கிறார்கள். இவன் வீடு இருக்கின்ற இடத்திலே இவனுடைய நண்பன், நண்பனின் சகோதரி, அவள் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர். அவள் இவனை நேசிக்கிறாள், இந்த கால்ஃப் விளையாட்டு வீரனை நேசிக்கிறாள். அவள் தன் சகோதரனிடத்தில் சொல்லுகிறாள், அண்ணா உன்னோட ஃப்ரெண்டு எனக்கு பிடித்திருக்கிறது, அம்மாவிடம் சொல்லுங்கள், எனக்கு அவனை முடித்து வைப்பீர்களா என்று கேட்டான். சரி, நான் அவனோடு பேசுகிறேன் என்று அவன் சொன்னான். அவன் அவனோடு கூட பேசினான். டெய், உன்னை என் சகோதரிக்கு பிடித்திருக்கிறது, நீ திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டான். சாரிடா, எனக்கு அதெல்லாம் விருப்பமில்லை. நண்பன் என்ற முறையிலே நாம் பழகுகிறோம், அவளை நான் திரும்பி கூட பார்த்ததில்லை. இல்லை இல்லையடா, அவள் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் என்று சொன்னாள். அவள் நேசித்தால் நான் நேசிக்க வேண்டாமா? எனக்கென்று ஒரு உள்ளம் இருக்கிறது தெரியுமல்லவா என்று. தெரியும், அவள் எவ்வளவாய் கெஞ்சுகிறாளே, அவளிடத்திலே போய் சொல், உனக்கென்று ஒருவர் உண்டு, அவனை திருமணம் செய்து கொண்டு அவளோடு இருக்க சொல்லு, அவனோடு வாழச் சொல்லு. நான் எனக்கு கடுகளவும் அவள் மீது எந்த ஒரு லவ் என்பதே கிடையாது, என்னை மன்னித்து விடுன்னு சொல்லிவிட்டான். அவன் போய் அப்படியே சொன்னான். அவளுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அவள் விட்ட பாடு இல்லை. அவள் தொந்தரவு செய்து கொண்டே இருந்தாள். இதற்கு இடையிலே அவனுக்கு ஒரு கால் வருகிறது. அவன் அட்டன் பண்ணுகிறான். தன் தாயிடத்திலே கொடுக்கிறான். தாய் பேசுகிறார்கள், சொல்லுங்கள் என்ன வேண்டும் என்று. மாதிரி உங்கள் பையனை எங்கள் பெண்ணுக்கு கேட்கலாம் என்று இருக்கிறோம், நாங்கள் இப்படிப்பட்ட இடத்திலே இருக்கிறோம், சம் உங்களுக்கு விருப்பம் என்றால் என் பெண்ணை வந்து பார்ப்பீர்களா என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அவன் என் மகனிடத்தில் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டான். போன் ஆஃப் பண்ணிவிட்டார்கள். அதன் பிறகு தன் அந்த தாய் தன் மகனிடத்திலே சொல்லுகிறார், தம்பி, பெண் வீட்டிலிருந்து தான் ஃபோன் வந்தது, என்ன சொல்லுகிறாய் என்றார். அம்மா, இப்பொழுது எனக்கு எதற்கு? எனக்கு விளையாடுவதற்கே நேரம் போதவில்லை, எங்கிருந்து திருமணம் வேறு, வேண்டாம் அதெல்லாம் என்று. இல்லை இல்லை, அவர்கள் மிகவும் மிக மிக பெரிய இடத்து சம்பந்தம், தயவு செய்து வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என்றாள். அந்த நேரத்திலே அவன் வாயை திறக்கிறான். அம்மா, நான் ஒன்று உங்களோடு பேச வேண்டும் என்று. இப்பொழுது எதுவும் பேச வேண்டாம், அடுத்த ஒன் வீக் நீ கிரவுண்டுக்கு போக வேண்டாம், நீ விளையாட வேண்டாம், நாம் ஊருக்கு ரெடியாகுவோம் என்று சொல்லிவிடுகிறாள். அவன் வேறொன்றும் பேச முடியவில்லை. ஒரு வாரம் அவன் கிரவுண்டுக்கு போகவில்லை. அந்த பையனும் டெய்லி விளையா பார்க்கிறான், இல்லை என்று போகிறான். அந்த பெண்ணும் டெய்லி அந்த பாக்ஸை கொண்டு வருகிறாள், ஏதோ ஒரு அவனுக்கென்று சாப்பிட கொண்டு வருகிறாள். அவளும் போய்விடுகிறாள். ஒரு வாரம் ஓடி விடுகிறது. இந்த ஒரு வாரத்திலே அந்த பெண்ணை பார்க்கிறார்கள். பையனிடத்திலே ஒன்றுமே அந்த தாய் கேட்கவில்லை, எதையும் கேட்கவில்லை. வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து அவர்கள் ஃபோன் வழியாக, என் மகன் ஓகே சொல்லிவிட்டான், நாங்கள் விரைவிலே நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம் என்று சொல்லிவிட்டார்கள். இவனுக்கு மிக அதிர்ச்சியாக இருந்தது. இந்த செய்தி அந்த டாக்டர் வீட்டுக்கு தெரிந்தது. அவன் அண்ணன் அவளிடத்தில் சொல்லிவிட்டான், டேய் ஏய், அவளை தயவு செய்து அவனை மறந்து விடு, அவனுக்கு நிச்சயம் வரையில பெண் வந்து விட்டாள், இதற்கு மேல் நீ அவனை நினைப்பது மகா பெரிய தவறு என்றார். ப்ளீஸ் அண்ணா, எனக்காக அவனிடத்தில் பேசும், என்னால் அவனை மறக்க முடியவில்லை, தயவு செய்து பேசும் என்றார். அப்பொழுது அவன் சொன்னான், சரி, நான் உனக்காக போய் பேசுகிறேன் என்றான். அப்பேசினதினால் எந்த பலனும் இல்லை. I am very sorry என்று அவன் சொல்லிவிட்டான். இவளுக்கு வேறு வழி தெரியல. கதறி கதறி இந்த டாக்டர் அழுகிறாள். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பொழுது அவன் அண்ணன் சொல்லுகிறான், நீ மிகவும் பெரிய தவறு செய்து விட்டாய், அவன்தான் உன்னை நேசிக்கவில்லை என்று தெரிந்தது. உன் மனதை மாற்றிக்கொள்ளாமல் ஏன் நீர் அவனையே நினைத்து அழுகிறாய்? அவனுக்கு உன் மீது கடுகளவு கூட எண்ணமே இல்லையே, அன்பு நேசம் எதுவுமே இல்லாத அவனை நீ நேசிக்கிறேன் என்கிறாயே, உனக்கு என்ன என்று அவன் திட்டுகிறான். என்னால் அவனை மறக்க முடியவில்லை, நான் எவ்வளவாய் அவனை நேசிக்கிறேன், நீ நேசித்தால் அவன் நேசிக்க வேண்டாமா அப்படி என்று அவன் அதட்டி விடுகிறான். அவள் அமைதியாக விடுகிறாள். ஆனால் அந்த டாக்டர் இந்த பை இந்த வாலிபனை மறக்க அவளால் முடியவில்லை. ஏனென்றால் அவ்வளவு பேரும் புகழும் வாய்ந்தவன் அவன். அதன் பிறகு அவங்க ஊருக்கு செல்லுகிறார்கள். அந்த பெண்ணை நிச்சயம் செய்துவிட்டு வந்து விடுகிற வந்து விடுகிறார்கள். ஒரு வாரம் கழித்து திரும்பவுமாய் அவன் கால்ஃப் விளையாடப் போகிறான். போன இடத்திலே அந்த பையன், குட்டி பையன் பார்த்து விடுகிறான். பார்த்துவிட்டு ஓடுகிறான். தன் சகோதரனின் இடத்திலே போய், அக்கா சார் வந்திருக்கிறார் என்று சொன்னான். அவளுக்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷம். உடனே வேக வேகமாய் அவள் எதையோ ஒன்று செய்து அவனுக்காக கொண்டு வந்தாள். வந்து கேட்டாள், சார் ஏன் வரவில்லை ஒரு வாரமாக என்று கேட்டாள். இல்லை, ஊருக்கு போயிருந்தேன், அதான் வரவில்லை என்று சொல்லிவிட்டான். தனக்கு நிச்சயம் நடந்தது என்று அந்த பெண்ணிடத்திலே சொல்லவில்லை. சரி என்று இப்படிதான் நாட்கள் ஓடுகிறது. இப்படி ஓடிக்கொண்டு இருக்கப்போது ஒரு நாள் அவள் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்து சாப்பிடும் போதும், எங்கள் உணவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று சொன்னாள். பிடித்ததினால் தானே டெய்லி சாப்பிடுகிறேன் என்று அவன் சொல்லுகிறான். சரி, உனக்கு நான் ஒன்று உன்னை கேட்பேன், சொல்லுவாயா என்றான். சொல்லுங்கள் சார், சொல்லுகிறேன். இந்த சார் என்று அழைப்பதை நிறுத்திவிடு, சார் என்று என்னை அழைக்க வேண்டாம். உனக்கு உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது, உன்னை குறித்து என் தாயினிடத்தில் பேசலாம் என்று இருக்கிறேன். என் தாய் சரி என்று சொன்னால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். வேறு ஒன்றும் சொல்லவில்லை. அவள் உள்ளுக்குள்ளாக அளவுக்கு அதிகமான சந்தோஷம், சார் இப்படி சொல்லுகிறார் என்று அவள் அதையே நினைத்து நாளுக்கு நாள் மிகவும் உள்ளுக்குள்ளாக சந்தோஷப்படுகிறாள். அவ்வளவுதான், வாழ்க்கை ஓடுகிறது. இப்படி இருக்கும்போது திடீரென்று ஒரு நாள் திருமணம் வரையிலே வந்து விடுகிறது. திருமணத்திற்காகவும் நாளை குறித்து விடுகிறார்கள். இந்த மருத்துவ டாக்டர் அவனிட அண்ணனிடத்திலே சண்டை போடுகிறாள். அண்ணா, தயவு செய்து சொல்லுங்கள், அவனிடத்திலே சொல்லுங்கள், என்னால் அவனை பிரிந்து வாழ முடியாது என்று சொல்லுங்கள் என்று. அப்பொழுது அண்ணன் சொல்லிவிட்டான், தயவு செய்து என்னை மன்னித்து விடு, இனி நான் அவனோடு பேச மாட்டேன் என்று. இப்படி அவன் பேசிவிட்டு அவன் வெளியே போகும்போதோ எதிரே இவன் வந்தான். வந்ததுமே அவன் சொன்னான், டேய் என்னடா, ஒன்றுமில்லைடா, ஏன் கவலையாக இருக்க? அதெல்லாம் ஒன்றுமில்லை அப்படின்னு. இல்லை, உனக்கு திருமணம். ஆம், திருமணம்தான். திருமணம் என்றால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய்? இல்லையடா, இந்த திருமணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை, என் அம்மா எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை என்று இவன் சொல்லும்போதோ இவன் உள்ளுக்குள்ளாக நினைத்தான், ஓ, தன் சகோதரியை நேசிக்கிறானோ என்று. அப்ப சொன்னான், வேறு என்னடா, ஏதாவது இருந்தா சொல்லுடா. அதெல்லாம் ஒன்றுமில்லைடா, எனக்கு விருப்பமில்லாத இந்த பெண்ணை திருமணம் செய் என்கிறார்கள், நான் இந்த பெண்ணை கடுகளவு கூட நான் நினைத்து பார்க்கவில்லை என்று அவன் சொல்லிவிடுகிறான். தன் சகோதரி பற்றி அவனுக்கு எதுவுமே சொல்லவில்லை. இப்படி இருக்கும்போது திருமணமும் முடித்து அவன் வந்து விடுகிறான். திருமணம் முடித்து வந்து விடுகிறான். அதற்கு இடையிலே இந்த காஃப் விளையாடுவதை நிறுத்திவிட்டான். திருமணம் ஆன சந்தோஷத்திலே அந்த காஃப் விளையாடுகின்ற பழகி காஃப் விளையாடும் இடத்தில் பழகும் அந்த பெண்ணையோ அந்த பையனையோ அவன் அடியோடு மறந்து விட்டான். நாட்கள் உருண்டோடுகிறது.
ஏதோ ஒரு வேகத்திலே அவன் திடீரென்று நினைக்கிறான், அதெல்லாம் முடிந்து விட்டது, அந்த பெண் அதெல்லாம் மறந்து போயிருப்பாள், ஏழை பெண் அல்லவா, அதெல்லாம் முடிந்திருக்கும், நாம் பழையபடி போய் விளையாடலாம் என்று விளையாடப் போனால் அந்த பையன் பார்த்து விடுகிறான். அந்த பையன் பார்த்து அவன் கையில் இருந்த அந்த பேக்கை போட்டுவிட்டு வேகமாக ஓடுகிறான். ஓடிப்போய் அக்காவிடம் சொல்கிறான், அக்கா சார் வந்திருக்கிறார், சீக்கிரம் வாங்க என்கிறார். அவள் கடந்த இத்தனை நாட்களாய் அவன் வராததினால் அழுது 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 தன் தாய் கூட தெரியாமல் மிகவும் மெலிந்து காணப்பட்டாள். உள்ளம் நாளுக்கு நாள் வேதனையிலே துடித்தது. அது தாயினிடத்திலே சொல்லவில்லை. அவள் அழுது ஒவ்வொரு நாளும் அழுவதை அவளால் த தன் சகோதரன் அந்த சிறு பையன் அவனுக்கு தெரிகிறது, அக்கா ஏன் அழுகிறார்கள் என்று. அந்த அழுகையை தடுத்து நிறுத்ததான் அவன் வேக வேகமாக ஓடுகிறான். அக்கா அக்கா ஏன் அழுகிறீர்கள் என்பதை அப்புறம் பார்த்து கொள்ளலாம், வாங்க சார் வந்து விட்டார், சார் வந்து விட்டார் என்றான். அவள் உடனே தன்னை அலங்கரித்து கொண்டே அவனுக்கு எப்பொழுதும் போல் டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கொண்டே அங்கு வந்தாள். அவள் அழுது கொண்டே நின்று நின்று கொண்டிருந்தாள். அந்த டிஃபன் பாக்ஸை கொடுத்தாள். சாப்பிடுங்கள் என்றாள். அவன் வாங்கி சாப்பிட்டான். உள்ளுக்குள்ளாக அவன் அழுகிறான். இந்த பெண்ணிடத்தில் எப்படி சொல்வது? அவன் கேட்கிறான், ஏன் அழுகிறாய் என்று. இல்லை, ஏன் ஏன் சார் நீங்கள் இத்தனை நாட்களாய் வரவில்லை என்றாள். இல்லை இல்லை, எனக்கு ஊரிலே வேலை வேலை விஷயமாக போனேன், ஆனால் வரவில்லை என்றாள். அந்த பெண் ஏழை பெண் அப்படியே நம்பிவிட்டாள். அப்பவும் அவள் அழுது கொண்டிருக்கிறாள். ஒன்றுமே சொல்லவில்லை. அவன் திரும்பவும் தொடர்ந்து விளையாட வந்தான். அன்று அன்று ஃபஸ்ட் இருந்தது போல் அவன் பேசவில்லை, அதிகமாக பேசவில்லை. ஒரு பாராமுகமாய் தான் காணப்பட்டான். அப்பொழுது ஒரு நாள் இவள் அதிகமாக அழுவதை பார்த்துவிட்டு அந்த சகோ அந்த சிறு பையன் அவருடைய சகோதரன், அக்கா ஏன் அக்கா இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்கிறான். இல்லை தம்பி, சார் முந்தையெல்லாம் நன்றாக பேசுவார், சிரிப்பார், இப்போது பேசவும் மாட்டேங்கிறார், சிரிக்க மாட்டேன் என்கிறார், எதை கொடுத்தாலும் பரவாயில்லை வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார், என்ன என்று தெரியவில்லை என்கிறார். ஏன் அவரு அப் அவர் பேசினால் என்ன, பேசாமல் போனால் என்ன, அவர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரர்கள், நாமெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே குறுக்க நிற்க முடியாதக்கா, ஏதோ பழகிறார், பேசவில்லை என்றால் விட்டுவிட வேண்டும், ஏன் அதற்கு அழுகிறாய் என்றார். இல்லை தம்பி அப்படி என்று சொல்லுகிறார். இல்லை, எனக்கு ஓரளவுக்கு புரிகிறது, எதையோ நீங்கள் என்னிடத்தில் சொல்ல மறைக்கிறீர்கள் என்று. அப்பொழுது அந்த குழந்தை அந்த குழந்தையிடம் அந்த சகோதரி சொல்லுகிறாள், அந்த சார் என்னிடத்திலே சொன்னார், என் தாயினிடத்திலே உன்னை பற்றி பேசுகிறேன், நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அந்த சார் என்னிடத்திலே சொன்னார். இப்பொழுது பேசவும் மாட்டேங்கிறார், சிரிக்கவும் மாட்டேங்கிறார், என்ன என்றே புரியவில்லை என்றாள். சரி அக்கா, நீ அழாதே, நானே சாரிடத்தில் கேட்கவா? வேண்டாம் வேண்டாம், நீ மிகவும் சின்ன பையன், நானே கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டாள்.
அன்று எப்படியாவது இதை கேட்க வேண்டும் என்று அவள் வருகிறாள். வந்தபோதோ அவன் அமைதியாக இருக்கிறான். கேட்கிறான், ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று. நான் தான் உங்களிடத்திலே கேட்க வேண்டும். நன்றாக பேசுவீர்கள், சிரிப்பீர்கள், பேசவும் மாட்டேன் என்கிறீர்கள், சிரிக்கவும் மாட்டேன் என்கிறீர்கள், எதை கொடுத்தாலும் வேண்டாம் என்கிறீர்கள். என்ன நடந்தது? தயவு செய்து சொல்லுங்கள். உன் தாயினிடத்திலே சொன்னீர்களா என்று கேட்டாள். அவன் சொன்னான், இல்லை, சொல்ல எனக்கு நேரமில்லை, அதனால் தான் நான் சொல்லவில்லை என்றான். இப்படித்தான் நாட்கள் ஓடியது. அவனுக்குள் அந்த பெண்ணிடத்திலே சொல்ல தைரியம் அவனுக்கு இல்லை. ஓடிவிட்டது. அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். இனிமேல் காஃப் விளையாடுவதற்கு நாம் போகக்கூடாது, இதுக்கு ஒரு பெரிய பிரேக் போட்டால்தான் இது நடக்கும் என்று அவன் முடிவெடுத்து காஃப் விளையாடுவதை நிறுத்தி விடுகிறான். மூன்று ஆண்டுகள் கண்ணிமைக்கும் நேரத்திலே அந்த காஃப் விளையாடுவதை நிறுத்திவிட்டான். மூன்று ஆண்டுகள் ஓடிவிட்டது. இவன் அதிகமாக யோசிக்கிறான், இதோ நிச்சயமாக மூன்று ஆண்டுகள் ஓடிவிட்டது, அந்த பெண் இதுக்கு மேல் எங் அங்கு இருக்க மாட்டாள், அங்கிருந்து அவங்க போயிருப்பார்கள் என்று எப்பொழுதும் போல் தன்னை மறந்தவனாய் சந்தோ விளையாடப் போகிற சந்தோஷத்திலே அவன் வருகிறான். வந்தபோதோ அந்த சிறு பையன் பார்த்து விடுகிறான். அக்கா, சார் வந்திருக்கிறார் என்று அதிர்ச்சியாக சொன்னான். என்ன சொல்லுகிறார்? ஆமாம் அக்கா, அக்கா நான் பார்த்தேன், வா வந்து சாரை பாரு, சாரோட பேசு என்று சொல்லுகிறான். அவள் வேகமாக ஓடி வருகிறாள். சாரை பார்த்ததும் கதறி கதறி அழுகிறாள். அவனால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை, அமைதியாக இருக்கிறான். சார் சொல்லுங்கள், உன் தாயோடு பேசினீர்களா? ஏன் இத்தனை மூன்று ஆண்டுகள் ஓடிவிட்டதே, நீங்கள் வருவீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருந்தோமே, ஏன் சார் நீங்கள் வரவில்லை? என்ன சாரு, சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். அவன் அமைதியாக இருந்தான். ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், I am very sorry என்று சொன்னான். என்ன சொல்லுகிறீர்கள் என்றால், என்னை மன்னித்து விடு, எனக்கு திருமணம் நடந்து விட்டது என்றான். அவள் கத்தறி அடித்து கொண்டு ஓடினாள், மிக வேகமாக ஓடினாள். அந்த சகோதரன், அந்த குழந்தை அவள் பின்னாகவே அக்கா அக்கா என்று அழுது கொண்டே ஓடுகிறாள். ஆனால் ஒன்றுமே பேச முடியவில்லை, அமைதியாக இருக்கிறான். இவள் ஓடினாள், பின்னாடியே ஓடினான் அந்த சிறு பையன். அவனுக்கு அவர்களுக்கு பின்னால் இவன் மெல்ல நடந்து போகிறான். அவள் வீட்டிலே போய் கதறி கதறி அழுகிறாள், மிகவும் அழுகிறாள். அவளால் தாங்க முடியவில்லை. தாய் கேட்கிறார்கள், தம்பி என்ன நடந்தது? ஏன் அக்கா அழுகிறாள்? என்ன என்ன சொல், அக்கா எதற்காக அழுகிறாள்? தாய் கேட்கிறார்கள்.
அப்பொழுது அவன் சொல்லுகிறான், அம்மா, இங்கே சில காரியங்கள் நடந்திருக்கிறது அம்மா. என்ன சொல்லு தம்பி, என்ன நடந்தது அப்படின்ன போது அவன் சொ தெரி தனக்கு தெரிந்ததை அவன் சொல்லிவிட்டான். அதற்குள்ளாக அந்த சார் அங்கே வந்துவிட்டார். அந்த விளையாட்டு வீரன் அங்கு வந்துவிட்டான். அந்த தாய்க்கு வந்தது கோபம், அளவுக்கு அதிகமான கோபம். அந்த பெண் உள்ளே போய் கதறி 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 அழுகிறாள். அட, அந்த தாய் சொல்லுகிறாள், அட பாவி, உன் பணக்கார புத்தியை காட்டி விட்டாயே, ஒரு ஏழை குழந்தை உள்ளத்திலே ஆசைகளை வளர்த்து அவளை ஏமாற்றி விட்டாயே, இனிமேல் என் முன்னால் வந்து அவனை கொன்று போட்டுவிட்டு போ இங்கிருந்து என்று அவள் அதட்டினாள். அவன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நேராக வீட்டுக்கு வந்து விட்டான். நேராக வீட்டுக்கு வந்து விட்டான். அந்த இடத்திலே தனித்து விடப்பட்டவனாய் கதறி கதறி அழுகிறான். மனைவி அங்கு இல்லை. தாய் வருகிறார்கள். ஏன் அழுகிறாய் என்று தாய்க்கு கொஞ்சம் கலக்கமாக இருந்தது. மகன் ஏன் இப்படி அழுகிறான்? பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். ஏன் அழுகிறாய், என்ன நடந்தது, சொல் சொல் என்கிறார்கள். நான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டேன் என்று அவன் சொல்லுகிறான். என்ன தவறு செய்தாய்? நான் உன்னிடத்தை உங்களிடத்தில் பல முறை ஒரு ஏழை பெண்ணை பற்றி பேச வந்தேன். அந்த ஏழை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம். நாம் இவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருக்கிறோமே, ஒரு ஏழை பெண் வாழ்க்கையிலே விளக்கேற்றினால் எவ்வளவு எவ்வளவு நன்றாக இருந்திருப்பாள், அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று நான் நினைத்து உங்களோடு பல முறை பேச வந்தேன். ஆனால் நீங்கள் அதுக்கு செவி சாய்க்கவில்லை. எங்கேயோ ஒரு பெண்ணை பார்த்து எனக்கு முடித்து விட்டீர்கள். என்னை கேட்க கூடவில்லை. பெண் பிடித்ததா? நீங்களாகவே பார்த்தீர்கள், நிச்சயம் பண்ணீர்கள், திருமணத்தை முடித்து விட்டீர்கள் என்று அந்த அவன் சொன்னான். அப்பொழுது அந்த தாய் கத்தினார்கள், அறிவு என்பது உனக்கு இல்லையாம்? நாம் அந்தஸ்து என்ன, நம் கௌரவம் என்ன? கேவலம் ஒரு ஏழை பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயே, உன் புத்தி கெட்டுவிட்டதா என்று அந்த தாய் கத்தினார்கள். அவன் செய்வது அறியாமல் இன்னும் கதறி அழுதான். என்ன செய்வது? நான் எவ்வளோ பெரிய தவறு செய்தேன். இந்த டாக்டரோ என்னை உயிருக்குறாக நேசித்தாள். அவளிடத்திலே நான் ஓப்பனாக சொல்லிவிட்டேன், தயவு சேர்ந்து என்னை மன்னித்து விடு, நான் உன்னை நேசிக்கவில்லை, நீ என்னை நேசித்தால் உன் மனதை மாற்றிக்கொள் என்று அவளிடத்திலே சொல்லிவிட்டேன். என்னை திருமணம் செய்து கொண்டவளைக்கும் நான் சந்தோஷமாக கொஞ்ச நாள் தான் இருந்தேன். அதன் பிறகு என்னால் நிம்மதியாக அவளோடு இருக்க முடியவில்லை. அந்த பெண் உள்ளத்தையும் உடைத்தேன்.
என்னையே நம்பிக்கொண்டு என் தாய் என்ன சொல்வார்கள் என்று ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண்ணுடைய உள்ளத்தையும் நான் சுக்க சுக்கலாய் உடைத்தேன். நான் செய்த பாவத்திற்கு எனக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று எனக்கே தெரியவில்லை. மூன்று பெண்களின் வாழ்க்கையிலே குறுக்கே நின்று மூன்று பெண்கள் உள்ளத்திலேயும் ஆசைகளை வார்த்துவிட்டு நான் இப்படி தத்தளித்து நிற்கிறேன், நான் என்ன செய்வது என்று கதறி அழுதாள். தாய் அமைதியாக நின்றாள். ஒன்றும் தாய் சொல்லவில்லை. அவள் உள்ளே போய்விட்டாள். நீ அழுது தீர்த்துவிடு என்று போய்விட்டாள். என்றால் அவர்கள் பணக்காரர்கள், அப்படித்தான் இருப்பார்கள். வேதம் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, பணத்தாசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று. நியூ டெஸ்டமெண்டை எடுத்துக்கொண்டால் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இதைத்தான் சொல்லுகிறது, பணத்தாசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று. இந்த தாய்க்கு பணத்தாசை, பெயர், புகழ், பணம், அந்த தாய்க்கு அதுதான் எண்ணம். தன் மகனுடைய மனதை புரிந்து கொள்ளவில்லை, ஆசைகளை அறிந்து கொள்ளவில்லை. இந்த பணத்தாசை என்பது இன்று எவ்வளவாக நாட்டிலேயும் பெருகி போயிருக்கிறது. பணத்திற்காக கொலை, கொள்ளை, குழந்தைகள் கடத்தல், போதை வஸ்துகள் கடத்தல், எவ்வளவு காரியங்கள் நம் தேசத்தில் நடக்கிறது. பணத்தாசை தான் எல்லாவற்றுக்கும் காரணம். அதுதான் எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவன் அழுது தீர்த்து விட்டான். அவனே யோசித்தான், இந்த பணத்தை ஆசையினால் வீடு மாத்திரமல்ல, ஊர் மாத்திரமல்ல, நாடே அழிந்து குட்டி சவராய் போகிறதே, இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று முடித்து விடுகிறான், அழுது தீர்த்து விடுகிறான். இவ்வளவு கதைகளையும் ஒருவரிடத்திலே அவன் காஃப் விளையாடும் இடத்திலே சொல்லிக்கொண்டு இருக்கிறான். அவர் யார் என்றால், அவனுடைய மகனுக்கு காஃப் விளையாட சொல்லிக் கொடுக்க இவன் ஒரு டீச்சராக மாறினான். அப்பொழுதுதான் அவன் சொன்னார், என்னை மன்னித்து விடுங்கள், நான் காஃப் விளையாடுவதை விட்டுவிட்டேன். எந்த ஒரு காஃப் விளையாட நான் போனேனோ, ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுத்தேனோ, ஒரு பெண் மனதை கெடுத்தேனோ, அன்றே இனி காஃப் விளையாடக்கூடாது என்று முடிவெடுத்தேன். அதில் அதன் பிறகு நான் யாருக்கும் டீச்சிங் கொடுப்பது இல்லை, கோச்சிங் என்பதை மறந்து போனேன். ஆனால் இப்பொழுது நீங்களோ வந்து என் மகனுக்கு கோச்சிங் கொடுங்கள் என்கிறீர்கள். So I'm very sorry, இனி நான் அந்த செய்வதாக இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னான்.
இந்த கதைகளை அப்படியே அவரிடத்திலே சொன்னான். இந்த காஃப் விளையாடுவதனால் ஏற்பட்ட ஒரு பெண்ணோட வாழ்க்கை, என்னையே நேசித்த அந்த டாக்டர் வாழ்க்கை, விருப்பமில்லாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட வாழ்க்கை, என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக போனது. அப்பொழுதுதான் அவர் கேட்டார், அந்த பிறகு அந்த பெண்ணை நீ பார்த்தாயா என்று. அவன் சொன்னான், அதன் பிறகு ஒரு நாள் நான் அங்கு போனேன். போய் அந்த இடத்துல விசாரித்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் இங்கிருந்து போய் சில ஆண்டுகள் கடந்து விட்டது, அவர்கள் என்ன ஆனார்கள் தெரியாது, அவர்கள் இங்கே இல்லை என்று. அவன் உடைந்த உள்ளத்தோடு கூட அந்த இடத்தை விட்டு நான் கடந்து வந்தேன். அப்பொழுதுதான் முடிவெடுத்தேன், நீ காஃப் என்பதை விளையாடக்கூடாது, அந்த யாருக்காக நம்ம இதற்காக ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது என்று என் உள்ளம் உடைந்தவனாய் அந்த இடத்தை விட்டு கடந்து வந்தேன். இதுதான் என் வாழ்க்கையிலே நடந்தது என்று சொன்னது மாத்திரமில்லாதபடி இன்னொரு வார்த்தையும் அவன் வேதத்திலே சொன்னான். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. அந்த சிறுமைப்பட்ட பெண்ணை நான் சிந்தையாக இருந்தேன். ஆனால் அவளை ஏற்றுக்கொண்டு இருந்தால் நான் பாக்கியவானாய் இருந்திருப்பேன். நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுள்தான் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவன் அழுதான். அப்பொழுது அந்த சார் அவர்கள் பேசின நபர் சொன்னார், நடந்தது நடந்து விட்டது, இதற்கு மேல் என்ன செய்ய போகிறாய் என்பதை முடிவெடுத்துக்கொள்ள, I am very sorry என்று தன் மகனோடு கூட அவர் போய்விட்டான். இவன் கடந்து தன் இல்லத்திற்கு வந்தான். God bless you. Amen.